உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய பீஜ மந்திரத்தை இப்பொழுது நாம் நினைவு கூறலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து மனதிலே தக்க வைத்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்பட இருக்கிறது. நீங்கள் கேட்டு அதிகபட்ச நன்மையும் உண்மையும் நீங்கள் தெரிந்து கொண்டு ஜோதிட ஆலோசனையும் வழிகாட்டுதலையும் பெறலாம். முதலிலே துலாம் ராசியை சார்ந்தவர்கள் யார்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள் துலாம் ராசியை சார்ந்தவர்கள். கவர்ச்சியாக பேசி கச்சிதமாக காரியங்களை முடிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். பிறரை வழிநடத்தி அதன் மூலம் தங்கள் வாழ்க்கையை நடத்தக்கூடிய வல்லமையை பெற்றவர். இப்படிப்பட்ட துலாம் ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4 பாதங்கள், விசாகம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் துலாம் ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இவர்களுடைய ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் இப்பொழுது நாம் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த மாதத்திலே நிகழக்கூடிய 4 பெயர்ச்சிகள்: 1 சுக்கிரனுக்கு உரியது, 2 சூரியனுக்கு உரியது. 2 முறை புதன் பெயர்ச்சியை அடைகின்றார். அதனுடைய பலாபலன்களை கணக்கிட்டு பொது பலனோடு இணைத்து இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகும் இப்பொழுது சொல்லப்பட இருக்கிறது. இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல திருப்பம் ஏற்படும். லாபஸ்தானத்தில் இருக்கும் கேதுவால் பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்க செய்யும். மனதிலே மகிழ்ச்சி ஏற்படும். அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும். மனோ தைரியம் அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாய் நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாய் நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை காண்பார்கள். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். அக்கம் பக்கத்தினுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும்.
பெண்களுக்கு மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும். அரசியல்வாதிகள் பிரச்சனைகளில் ஒதுங்கி இருப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் வெற்றி அடைவார்கள். மாணவர்களுக்கு கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் காண்பீர்கள். நண்பர்கள் மத்தியிலே மதிப்பு கூடும். சித்திரை 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு, துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் மனதிலே இனம் தெரியாத பயம் அவ்வப்போது வந்து போகும். அந்த நேரத்தில் இறை வழிபாட்டில் மனதை செலுத்துவது நன்மையை தரும். உத்தியோகத்தில் அதிகார பதவியில் இருப்பவர்கள் சாதனை செய்யும் காலம் இது. பணத்தை பாதுகாக்க சம்பந்தப்பட்ட வேலைகள் இருப்பவர்கள் கவனமுடன் கையாளும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் மேல் அதிகாரிகளுடன் சுமூகமான உறவை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். மனிதர்கள் இனம் கண்டு கொள்வீர்கள். தங்கள் பணியை சரியாக செய்து முடிப்பீர்கள். அதே நேரம் சில சமயங்கள் காரணம் இல்லாமல் மனதிலே தைரியம் குறையும். விசாகம் 1, 2, 3 பாதங்களை உடையவர்கள் துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களது கோரிக்கைகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றுகின்ற மாதமாக இது இருக்கும். தாய் மற்றும் தாய் வழி உறவினரிடம் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மற்றவர்கள் செய்யும் சிறு தவறுகளை மன்னிக்க பழகி கொள்ளுங்கள். அரசியல் உள்ளவர்களுக்கு பதவி எதிர்பார்க்காமல் உழைக்க வேண்டியது இருக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? மகாலட்சுமியை வணங்க கடன் பிரச்சனை தீரும், மன நிம்மதி கிடைக்கும். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் 17, 18. அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் 26, 27. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, பச்சை, நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 4, 8, 1 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையில் 6 மணி அளவிலும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. நீங்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நன்மைகளையும் நீங்கள் உண்மையாக பெறலாம். வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.